Friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குமரன் வந்து படுத்திருக்காரு. இப்போ அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குதுங்கிறத பார்த்து அகிலா வந்து பதறி போய் இப்போ அவங்க அம்மா எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இப்போ அவங்க அப்பா அம்மா எல்லாரும் வந்துடுறாங்க. இன்பாவும் கூட இருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்து கஞ்சிலாம் கொடுத்து இந்த மாதிரி பார்த்துக்கிறாங்க. குமரன் வந்து அந்த உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஆனந்தி வீட்டில் குமரனுக்கு எப்படி இருக்கோ என்னமோன்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக பேசி எல்லாருமே பார்த்தா ரொம்ப எமோஷனலாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அதாவது ஆனந்தியும் குணவதியும் உட்காந்துருக்கும் போது இப்போ ஆனந்திக்கு வந்து மனசு கேட்காம பார்த்தோம் அப்படின்னாக்கா நேராக அகிலாவுக்கு ஃபோன் அடிச்சிடுறாங்க. எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது இப்போ அகிலாவுக்கு சந்தேகம் வந்துடுது. எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரி படம் பார்க்கறது இந்த மாதிரி நடந்துருச்சு, உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு கேட்கும்போது அப்புறம் ஆனந்தி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்குற அகிலா வந்து அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. இந்த பக்கத்து குணவதியும் வாங்கி இந்த விஷயத்தெல்லாம் பேசி எல்லா டீட்டெயிலையும் சொல்லிடுறாங்க. ஆனந்தி வந்து அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி அங்கே அப்புறம் அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் அகிலா சொல்கிறாங்க, காய்ச்சடிச்சு இந்த மாதிரி அப்படி இப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுமே இப்போ அப்பையிலேருந்தே ஆனந்திக்கு ரொம்பவுமே மனசு வருத்தமாக இருக்குது. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா குமரன் படுத்திருக்காரு, ஆனந்தி உட்காந்து எழுதி இந்த மாதிரி இருக்காங்க. அங்கே கோட்டி வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அப்புறம் அகிலா வெளியில் போயிடுறாங்க. கோட்டி வந்து குமரன்ட்ட பேசுகிறாரு. குமரன் வந்து ரொம்ப அழகாக பேசி இன்றைக்கி மனசில் இருக்கிறத வெளிப்படையாக சொல்லிடுறாரு. நான் ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுறாரு. கோட்டி வழக்கம் போல் செம சூப்பராக காமெடி பண்ணுறாரு. ரொம்பவுமே சுவாரஸ்யமாக ஜாலியான ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த வயித்தெரிஞ்ச கும்பலுக்கு வந்து எப்படியோ அந்த நியூஸ் தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சோம். அதே மாதிரி பார்த்தா கேசவன் பேப்பரோடு வராரு. இப்போ செல்விக்கிட்ட வந்து பேப்பரை கொடுத்ததுக்கப்புறம் என்ன நியூஸ் என்ன இதுன்னு படித்து பார்த்தா இந்த மாதிரி வந்து அந்த அதாவது காஞ்சிபுரம் தானே, இவங்க எல்லாம் ஒரே ஊரில் தானே இருக்காங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ஏற்கனவே இந்த மாதிரி கல்யாணம் ஆன அந்த மாப்பிள்ளை இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிறது ஆனந்தியை பற்றியும் அதே நேரத்தில் வீராவை பற்றி இதெல்லாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணை சரியான நேரத்தில் காப்பாற்றுனது அதே மாதிரி வாலிபர் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட பேர் போட்டிருக்கு. இப்போ எல்லா விஷயமும் செல்விக்கு தெரிஞ்சதுனால பேப்பர் ஆதாரத்தோட அப்படியே கிளம்பி போகிறாங்க. இப்போ கேசவன் கூடவே போகிறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த வாரம் கதை அப்படிங்கும்போது நேராக போய் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து குமரனோட அம்மாவுக்கு முன்னாடி கொடுத்து எல்லாமே இருக்காங்க. அதாவது குமரன், கோட்டி, ஆனந்தி, இந்த பக்கத்து அகிலா எல்லாமே இருக்காங்க. இவங்களும் இருக்காங்க, இவங்க பெரியம்மா அவங்க எல்லாமே இருக்காங்க. அந்த பேப்பரை போட்டு என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. உடனே குமரன் வந்து அப்படியே என்ன செய்யுதுன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ குமரனோட அம்மா என்னடா இந்த உண்மைலாம் என்ன உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வந்து அப்படியே எதுவும் சொல்லாமல் அப்படியே பரிதவிச்சு போய் நிற்கிறாரு. அதோட செம்ம சுவாரஸ்யமாக கதையை முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் வந்து குமரன் வந்து மனசுக்குள்ளார இருக்கிறத வெளியில் சொல்லாமல் இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக வெளிப்படையாக சொல்லுவாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அது மாதிரி கதையை கொண்டு போனால் தான் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது, என்ன அடுத்து முடிவு எடுக்கிறாங்க. குமரன் அப்படி சொன்னாங்க அப்படின்னாக்கா அதுக்கு குமரனோட அப்பா அம்மா என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.